So என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேம்? நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணேன்.
ஓ வாவ்.
பார்ட் டைமும் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஹிந்தி டியூஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு பிரச்சார சபாக்கு எக்ஸாமுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
ஆஹா ஆஹா
இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் பிஃபோர் அவர் இதானதுனால எனக்கு இன்னும் அந்த ஒரு இதுலேருந்து நான் இன்னும் வெளியில் வரல.
ஓகே.
ஸோ நான் இப்போ கொஞ்சம் ஐடியில் தான் இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ ஓகே.
பட்
ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே நல்ல விதமாகவே நடக்கட்டும் அப்படின்னு நாங்கள் வந்து விஷ் பண்ணிக்கிறோம்.
thank you.
And இன்னைக்கு மேம் பண்ண போகிறது வந்து வெஜ் பிரியாணின்னு சொன்னதால இப்போ நம்ம அதுக்கான இன்க்ரீடியன்ஸோட ஆரம்பிச்சிடலாம்.
Ah sure.
ஓகே, பாஸ்மதி அரிசி, மீல் மேக்கர், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, புதினா, இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய், உப்பு, தயிர், பீன்ஸ், கேரட், மஞ்சள் தூள், கொத்தமல்லி, மிளகாய் தூள், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை. ஸோ இப்போ நமக்கு சோக் பண்றதுலேருந்து ஆரம்பிக்கலாமா இல்லை குக் பண்றதுல ஆரம்பிக்கலாமா?
இல்லை இல்லை ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் சோக் பண்ணிட்டோம்னா இதெல்லாம் செய்யறதுக்குள்ள அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சோக் ஆனால் போதும்.
ஆ ஓகே,
ரொம்ப சோக் பண்ணோம்னா அது கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும்.
ஃபைன். அப்போது நமக்கு வந்து பவுல் ரெடியாக இருக்கு மேம்.
ஆ
அண்ட் ரைஸும் ரெடியாக இருக்குது. அண்ட் இந்த வாட்டர் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு சிங்கில் போய் வாஷ் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே, சிங்கில் வாஷ் பண்ணிட்டோங்க.
Please.
Thank you
clean பண்ணிட்டு வந்தோம். க்ளீன் பண்ணிட்டு வந்த பவுலில் வந்து ரைஸ் இருந்திருக்கும் கண்டிப்பாக. அதில் நம்ம சோக் பண்ணி வச்சுட்டோம் வாட்டரை. நம்ம ma'am tissue.
thank you.
Okay, so இதுக்கப்புறம் நம்ம வந்து கடாயில் கண்டினியூ பண்ண போகிறோமா? ஆ, இதோ குக்கர் இருக்குது, குக்கரில் கண்டினியூ பண்ணிடலாமா?
இல்லை, சின்ன குக்கர்னா ஆ ஷூர்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாமா இல்லை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரில் போட்டுடலாமா?
இல்லை இல்லை, நம்ம டைரெக்டாக குக்கர்லேயே இது பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாமா? சிம்மில் தான் வைக்கிறேன்.
ம்
ஸ்பூன் இருக்கு அண்ட் கரண்டி இருக்கு.
ஓகே. ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம்.
ம்
ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் ஆனியன் போட்டுருக்கோம்.
ம் பிரியாணிக்கு எப்பவுமே நீல வாக்கில் கட் பண்ணியிருப்போம்.
ஆ
நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு ஸ்லிட் பண்ணுமா மேம்?
ஆ
ஓகே, ஸ்லிட் பண்ணிட்டு நம்ம மீல் மேக்கரை என்ன பண்ணி வச்சிருக்கோங்கிறத கேட்கணும். எய்தர் ஹாட் வாட்டரில் போட்டு வச்சிருக்கோமா இல்லை சும்மா அதை வந்து க்ளீன் பண்ணி மட்டும் வச்சிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்து மேம், பத்திரம்.
ம் ஓகே ஓகே.
நம்ம எவ்வளோ பச்சை மிளகா போட்டிருக்கோம் மேம்? ஒன்று தானா?
ஆ, ஒன்று தான் போதும். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் நல்லா இருக்காது.
ஆஹா, ஓகே மேம். மீல் மேக்கர் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தக்காளியை போட்டுட்டு சொல்லிடலாம்.
ஆ, மீல் மேக்கர் வந்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சா தான் அது நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ வெங்காயத்தை அடுத்து ம்
இல்லைன்னா ஃபுல்லாக வேகாது.
ம் ஸோ அதை என்ன எப்படி ஊற வச்சிருக்கோம்? சுடு தண்ணியில் ஊற வச்சிருக்கோமா இல்லை?
இல்லை, நார்மல் வாட்டரில் நம்ம ஊற வச்சுட்டா போதும்.
ஓ ஃபைன். ஸோ அது நார்மல் வாட்டரில் அது ஊறிக்கிட்டு இருக்கு. Okay, meal maker. And அடுத்து நீல வாக்கில் கட் பண்ண கேரட்.
கேரட்டு கேரட் கேரட் பீன்ஸ் எல்லாமே போட்டுடலாம்.
ம்
இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ ஆட் பண்ணால் ஓகே.
ம் ம்
Because ஃபஸ்ட்டே நம்ம போட்டுட்டோம்னா அது அந்த ஆயிலோடு சேர்த்து ஒட்டிடும்.
ம்
ஒட்டிட்டு அது வந்து அந்த இது மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இதுன்னா கொஞ்சம் எல்லாத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லாயிருக்கும்.
ம்
இதோ இந்த இதில் தான் நான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நான் ஒவ்வொரு இதுவாக நான் போட்டுட்ருப்பேன்.
ம் ம் முதல்ல போடுவாங்க மேம் வந்து இப்போ அவங்க ஸ்டைலில் இப்போ ஆட் பண்ணுவாங்க.
ஏன்னா சில பசங்களுக்கு ரொம்ப அந்த மசாலா ஸ்மெல் பிடிக்காது. பட் வேணும்னு நினைப்போம்.
ஆஹா
இது டைஜஷனுக்கு மற்றதுக்கு எல்லாம் கரெக்டாக நல்லா இருக்கும்.
ம்
பட் வெஜ் கொஞ்சம் இதுவாக சாப்பிட்ற பழைய அவங்க எல்லாம்னா லைக் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே ஃபைன்.
ஏன்னா ரொம்ப மசாலா இருக்குது அப்படின்ட்டு.
ஆஹா, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், பட்டை. பொட்டேட்டோவை தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த அது கருப்பாயிருங்கிறதுனால.
இல்லை, இன்னொன்று அது நம்ம ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஒயிட் கலர் வாட்டர் வரும் இல்லையா, அது நம்ம கொலஸ்ட்ரால் ஃபேட்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகிடும்.
ஆஹா ஆமாம் ஆஹா
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் போடும்போது அதோட இது நல்லாயிருக்கும்.
ஃபைன். இப்போ வாட்டரில் அதெல்லாம் போயிடுங்கிறதுனாலயா அதனாலையும் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா உருளைக்கிழங்குனாலே நோ, அது கேஸ் நமக்கு நிறைய பிரச்சனை கொடுக்கும்னு நினைப்பாங்க ஒரு ஏஜுக்கு அப்புறம்.
ஆ
அதெல்லாம் இதுல இருக்காதான்.
இன்னொன்று நம்ம இந்த மீல் மேக்கர் போடுறதுனால பொட்டேட்டோ நிறைய போட்டால் அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது.
ஆஹா, ஸோ மீல் மேக்கர் எப்போவுமே அது ஒரு சிக்கன் ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அது மீல் மேக்கரை நம்ம சோக் பண்ணி வச்சிருந்தோம். அது எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணியாச்சு.
கொஞ்சம் சால்ட்டு போட்டு
ஓகே, தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் அண்ட்
கொஞ்சம் காரத்துக்கு.
மிளகாய். ஸோ முதல்ல அவங்க சொல்லிட்டாங்க காரம் கம்மியாக இருக்கணும், பார்த்து தான் நான் போடுவேன்னு. அதுக்கேற்ற மாதிரி இதில் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா காய்கறி எல்லாம் போட்டு
எல்லா காய்கறியும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடுவோம்.
சூப்பர். ஆஹா. ம் ரைஸை சோக் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணு.
ஆ
ரைஸ் இது போதுமா மேம்?
ஆ ரைஸ், ஏன்னா இது வெசல் கொஞ்சம் சின்னதாக இருக்குது இல்லையா, அதனால நான் குவான்டிட்டி கம்மி பண்ணிட்டேன்.
ஆஹா. ஓகே.
இப்போ நம்ம ரைஸ்லாம் போட்ட அப்புறமா நம்ம இன்னும் இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டோம்.
ம் ம்
காரம்னா அதுக்கேற்றபடி கரெக்டாக செட் ஆகும்.
ம் ஓ, கலரையும் பார்த்து கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ காரம் ஆட் பண்ணிட்டோம்.
ஆஹா. அண்ட் உப்பும் பார்த்துக்கணுன்னாங்க, நான் கம்மியாக போட்டேன். இப்போ கொஞ்சம் இந்த வாட்டர் சேர்த்ததுக்கப்புறம் ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சேர்க்க போகிறோன்னு இருக்காங்க.
அதோட குவான்டிட்டிக்கு பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிட்டா போதும்.
ம்
அதே மாதிரி ரைஸ் வந்து நம்ம ஒரு கப் போட்டோம்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக வாட்டர் போட்டால் போதும்.
ஓஹோ. ஓ, ஒரு கப்பை விட கம்மி.
அதே மாதிரி சால்ட்டும் கொஞ்சம் ஆ கம்மி.
ஆஹா.
ஏன்னா ஆல்ரெடி இதில் காயிலெல்லாம் கொஞ்சம் வாட்டர் இருக்கும் இல்லையா, அந்த வாட்டரு அந்த சால்ட் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி குக் ஆகும்.
ஆஹா. ஓ. ம். ஓ, புதினா போட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு பிரியாணிக்கு அந்த ஃபீல், அந்த டேஸ்ட் அதெல்லாம் தாண்டி ஃப்ளேவர், இந்த பிரியாணியோட ஃப்ளேவருக்கு மிக முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து புதினா தான்.
இப்போ நம்ம எப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஒரு ரெண்டு விசில் வந்துட்டா போதும்.
ம் ஃபைன். ஓகே, இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல மேம்? நம்ம க்ளோஸ் பண்ணிடலாமா?
ஆ கரெக்டாக இருக்கேன். ஆ ஷூர்.
ஓகே,
ம்
கரெக்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
ரெண்டு விசில் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறமா தான் இறக்கணும். ஏன் அப்படின்னா ப்ரெஷர் போனதுக்கு அப்புறம் இறக்குனா தான் ரெடியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், ஃப்ரெஷ்.
செக் பண்ணலாமா மேம்? இல்லை ரெடி ஆயிடுச்சா?
ம் ஆ ரெடி தான். ஜஸ்ட் ஒரு வாட்டி நம்ம கலந்துட்டு, இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது பண்ணோன்னா பேஸ்ட் ஆகிடும்.
ம் ம் ஓஹோ
வைக்கிறேன்.
ம் பிரியாணின்னா எதுக்கு அது ஒரு எமோஷன் அப்படிங்கிறது அந்த வாசனையிலேயே நமக்கு அதை டேஸ்ட் பண்ணும் போல தோணிடும். அதுதான் ஒரு ஃபீல் பிரியாணிக்கு. ஓகே, இப்போ நம்ம மேம் நம்ம எப்போவுமே நாங்கள் ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறோம். என்ன அப்படின்னா எந்த ஒரு ரைஸாக இருந்தாலும் நாங்கள் அதை உல்டாவாக பவுலில் பண்ணி வைப்போம் அப்படின்னு. அதை பண்ணிடலாமா?
ஆ ஆ ஷூர்.
ஓகே,
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
இதோ நான் வைக்கிறேன். ஸோ உடையாமல் வைக்கணும், ஏன்னா ரைஸ் உடஞ்சிடக்கூடாது.
ஆ
ஓகே, ஸோ ரைஸ் உடையக்கூடாதுங்கிறனால ரொம்ப அழுத்தல, அதை அப்படியே நம்ம உல்டா பண்ணிடலாம். ஃபைன்.
பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஓகே, அது ராய்த்தா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டு, அது இதுன்னு எல்லாமே இருக்கும் நமக்கு அப்படிங்கிறதுனால அப்படியே மேம் கார்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறையை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாக குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடானதும் நல்லா வந்து வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது, பச்சை மிளகா தேவையான அளவுக்கு போட்டுட்டு நீல வாக்கில் நறுக்குன தக்காளி கொஞ்சம் அது சூடானதுக்கு அப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண கேரட், நீல வாக்கில் கட் பண்ண பீன்ஸ், இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டோம். இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு மீல் மேக்கர் தேவையான அளவுக்கு சோக் பண்ணி வச்சிருந்தோம் தண்ணியில, அதையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு சரி பார்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், சோக் பண்ணி வச்சிருந்த ரைஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி புதினாவை ஆட் பண்ணிட்டு ரெண்டு விசில் வைக்கணும். ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறம் குக்கர் ஃபுல்லாக காம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ப்ரெஷர் போச்சு அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கார்னிஷ் பண்ணுறதுக்கு லைட்டாக கொத்தமல்லி தூவி நாங்கள் சர்வ் பண்ண ரெடி ஆயிட்டோம். இதுதான் இன்னைக்கு மேம் பண்ண veg briyani recipe.
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக சர்வ் பண்ணதில் கார்னிஷ் பண்ணதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம குக்கர்லேருந்து எடுத்துக்கலாம். அண்ட் வெஜ் பிரியாணியில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா கேரட், இந்த பீன்ஸ் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றது தானே. அதனால தானே நம்ம வெஜ் பிரியாணி பண்ணுறோம். டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஸோ பிரியாணியில் முக்கியம் flavour and all other ingredients போட்டு, அதாவது பிரியாணியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரியாணினாலே அந்த ஃப்ளேவர், அந்த மசாலா தூக்கலாக இருக்கணும் அப்படின்னு நிறைய போட்டு செய்வாங்க.
ah.
அண்ட் எல்லா விதமான மசாலாவும் போட்டு பிரியாணிக்குன்னு ஒரு தனி மசாலா இருக்கும், அதையும் போட்டு நம்ம செய்வோம். ஏன் அப்படின்னா ஃப்ளேவருக்காக. பட் மேம் வந்து ரொம்ப மைல்டான ஃப்ளேவர்ஸை யூஸ் பண்ணி பிரியாணியில் அந்த வெஜிடபிள்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இது இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் கிச்சன் கில்லாடிகள். நாங்கள் team Kitchen Killadigal signing off. Take care. நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.